ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தே இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனை அழுத்திங்கன்னு சொல்லி நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். வைகுண்ட கண்ணோ வரம் பெற்ற மாதவமோ கைகண்ட வித்தை கருத்தறிந்த உத்தமரோ. அயோத அமிர்த வனத்திலே சான்றோர்களுக்கு பெயர் நாமம் சூட்டி அந்த இடத்திலே வைத்து அன்னை சரஸ்வதியானவள் இந்த சான்றோர் குழந்தைகளை தாலாட்டுகின்றாள். அதாவது வைகுண்ட வாசனான நாராயணருக்கு புதல்வர்களான இக்குழந்தைகள் அரசர்களாக பட்டம் சூடி சங்க விருது கொடி கட்டி தங்க திருமுடி சூடி நவரத்தினங்களினால் ஆன ஆடை ஆபரணங்களை எல்லாம் அணிந்து இந்த உலகத்தையே அரசாளப் போகின்றார்கள் என்றும், மூல பொருளை கண்ட முதல் நிலையாளர்களாகவும் கைகண்ட வித்தை கருத்தறிந்த உத்தமரோ. தான் கண்ட காட்சிகளின் மெய்ப்பொருளை அறிந்து உணர்ந்து கொள்பவர்களாகவும் இருப்பார்கள் என்றும், பூத கணங்களெல்லாம் பந்தம் பிடித்து கொண்டு இந்த சான்றோர்களுக்கு ஏவல் பணிவிடைகள் செய்து நிற்பார்கள் என்றும், தேவேந்திரன் மட்டுமே வெள்ளையானையில் உலா வருவதைப் போல இச்சான்றோர்களும் வெள்ளை யானையின் மீதில் வீதி உலா வந்து சிங்காசனத்தில் அமர்ந்திருந்து வீரதீரத்துடன் ஆட்சி புரிவார்கள் என்றும், யானை படைகள் அலங்கரிக்க சென்ற இடமெல்லாம் சிறப்புடன் பல வெகுமானங்கள் பெற்று 14 உலகத்தார்களும் மெச்சுகின்ற விதத்திலே இந்த சான்றோர்கள் அரசாள போகின்றார்கள். சாஸ்திர வேத நூல்களையெல்லாம் ஐயமின்றி கற்று உடல் கூறு அறிதல் போன்ற ஆயக்கலைகள் 64னையும் கற்று உணர்ந்தவர்களாகவும், தேவலோகம் போன்ற கோட்டை கொத்தளங்களெல்லாம் அமைத்து எதிரிகளை சங்காரம் செய்து விருது கொடிகள் கட்டி பெருமையோடு வாழ்வார்கள் என்றும், பாலவண்ணர் என்ற நாராயணரின் பிள்ளைகளான அறிவுஞானம் பொருந்திய சான்றோர்கள் நீடூழி தழைத்து வாழ என்று சரஸ்வதி அன்னை சான்றோர்களை தாலாட்டி வாழ்த்தி பாடினாள். தங்கமணியோ நவமணியோ சலத்தில் விளைந்த தரளமுதோ, சிங்கமுடிகள் பெற்றவரோ சீமை அடக்கியாண்டவரோ, துங்க வரிசை பெற்றவரோ திருமால் விந்தில் உதித்தவரோ, சங்கம் மகிழ வந்தவரோ சான்றோர் வளர ராராரோ. இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.